சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக கட்சியின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ.புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், அதாவது திருச்சியில விஜய் அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை வந்து ஆரம்பிக்க போறாரு, 13ஆம் தேதியிலிருந்து வந்து ஆரம்பிக்க போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்திருந்தது. அந்த வகையில திருச்சியில புசியானந்த் அவர்கள் வந்து கடவுளை வந்து தரிசிச்சுட்டு பெர்மிஷன் வாங்குறதுக்காக அந்த மாவட்டத்தினுடைய காவல் ஆணையத்துல வந்து அவர் பெர்மிஷன் கேட்க போகும் பொழுது வந்து அது மறுக்கப்பட்டதாகவும், மேலும் இப்போ புசியானந்த் அவர்கள் மேல வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் திமுக வந்து பயந்துட்டாங்க, பயந்து காவலாளிகளை வைத்து ஒரு நெருக்கடி தராங்கன்னு சொல்லி விஜய் அவர்களுமே வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. உங்களுடைய பார்வையில இதுக்கு என்ன சொல்ல வரீங்க சார்?
என்னுடைய பார்வையில ஒரு அரசியல் கட்சி தொடங்கவும், ஒரு கட்சியை நடத்தவும், அதற்கான அனுபவத்தையும் ஒண்ணு அனுபவசாலிகளிடம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அனுபவம் உள்ளவர்களை தன்னோடு சேர்த்து வச்சுக்கணும். நாம திரை உலகத்துல, மாயா உலகத்துல, திரை ஸ்கிரீன்ல அப்படியே வாழ்ந்துட்டோம். வாழ்ந்துட்டு வரும்பொழுது சட்டம்னா என்ன? ஒரு நாட்டுல எல்லா விதத்திலையும் சரி, சட்டப்படியான நடவடிக்கை என்கின்ற பொழுது உடனே அதுல கட்சியை பார்க்கக்கூடாது, அரசியல் பார்க்கக்கூடாது. அங்க பர்மிஷன் கேட்கறதுக்கு போறது அது ஒன்றும் சட்டப்படியாக போய் நீங்க ஒரு அட்வொகேட்டோ அவரே கூட கொடுத்துருக்கலாம், யார் வேணா போகலாம். இவர் வந்து போய் அதை கொடுத்து வரும்பொழுது அங்கு டிராபிக் போக்குவரத்து இடைஞ்சல்கள் ஏற்பட்டது. போக்குவரத்து இடைஞ்சல்கள் ஏற்பட்ட காரணத்தினால வழக்கமாக எல்லாரும் மேல பப்ளிக் நியூசன்ஸ் அதெல்லாம் இருக்கும் பொழுது கேஸ் போட்டிருப்பாங்க. அந்த வழக்கு போட்டிருக்காங்க. உடனே வழக்கு போட்டு விட்டார்கள், எங்களை பார்த்து பயப்படுகிறார்கள். பாவம், இன்னும் வந்து உலகமும் தெரியல, அரசியலும் தெரியல, நாட்டின் நிலையும் புரியல தம்பி விஜய்க்கு. எதுக்காக சொல்ல வரோம்னா, புரிந்து கொண்டு செயல்படுங்க. நீங்க அனுப்பியிருக்கிற உங்க ஆளு, உங்க நபர்கள் எப்படி அதை செயல்படுறாங்க, அவங்கள கூட்டு கண்டிச்சு இனிமே ஒழுங்கா முறையா செய்யுங்கன்னு சொன்னா பரவாயில்லை. அதை விட்டுட்டு 75 ஆண்டு கால வரலாறு படைத்த திமுகவை தம்பிகளாம் அவங்க எதுக்காக சொல்றோம்னா, புரிஞ்சுக்க இல்லாட்டி உங்க அப்பாட்டியாவது போய் கேட்கணும். எதுக்குன்னு சொல்றோம்னா, 75 ஆண்டு காலம் அரசியல் கட்சி என்று நினைக்காதீங்கள் திமுகவை. இது சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கம், அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட திமுக இவங்களை பார்த்து பயப்படுது, அது பார்த்து என்னமோ பெரிய சாதனைகளை பண்ணிட்டாங்க போயிட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பாவம், தன்னை நம்பி வரக்கூடிய தொண்டர்களை, அவங்களுடைய ரசிகர்களை கூட இவர் இன்றைக்கு இழந்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் பத்திரிகை செய்திகள் பார்க்கிறோம்.
எந்த வகையில இழந்துட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க சார்? அவருடைய ரசிகர்கள் அப்படியே அவர் எங்க போனாலும் வந்து அவ்வளவு கூட்ட கூட்டமா திரள்றாங்க, அது எல்லாம் வாக்காக மாறும்னு தவெக வந்து குறிப்பிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் எந்த வகையில இழக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
எப்படி நினைக்கிறோம்னா, பத்திரிகையிலையும் மற்ற செய்திகளையும் பார்த்துதான் சொல்றோம். இப்ப இவரு சொல்லுவது, இப்ப இவருடைய பிறந்த நாள், இவர் வீட்டுக்கு முன்னால் ரசிகர்கள் போய் அப்படியே ஆயிரக்கணக்கில் குவிகிறாங்க அவரை பார்க்கணும்ட்டு, அவரை பார்த்து வாழ்த்து சொல்றதுக்காக, சும்மா பார்த்துட்டு வர்றதுக்கு. அப்படியே வெளியில வந்து யாரையும் பார்க்காம வேகமா விறுவிறுன்னு போய் அப்படியே கார்ல ஏறி அப்படியே பறந்து போயிட்டார். ஏன் அப்படின்னு அப்புறம் எல்லாரும் கேட்டாங்க பத்திரிக்கை. அங்க வந்தவங்களுக்கு எல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன் ஒரு 2 நிமிஷம் நின்று எங்களை பார்த்துட்டு போனா என்ன அப்படின்னு கூட கேட்டாங்க. அதை போல அவர் மாநாடு என்ற பேர்ல, மாநாடுன்னா என்ன தெரியுமா? மிகப்பெரிய அளவிற்கு வரக்கூடியவர்களுக்கு தெளிவான உரைகளை தலைப்புகள்ல எல்லாரும் உரையாற்றிட்டு, அதற்கு பிறகு மாநாட்டு தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றிட்டு, பிறகு தலைமை தாங்கிறவர்கள் அதற்கான விளக்க உரைகள் எல்லாம் ஆற்ற வேண்டியது என்பது ஆண்டாண்டு காலமா உலகளவில் இருக்கிற மாநாடுகள். இது ஒரு கூட்டம் தன்னை பார்க்கிற தன்னுடைய ரசிகர்கள் வந்துட்டாங்க, கூட்டம் வந்துட்டாங்கன்னா தன்னை வந்து கையால புடிச்சிக்க முடியாத அளவிற்கு பெரிய கற்பனை கோட்டையில மாயா உலகத்துல அவர் இருக்க, அவர் திரும்பி நடந்து வருகின்ற பொழுது ஏற்கனவே பாருங்க, அந்த நடைபாதையில இருக்கிற கம்பிகள் மற்றதெல்லாம் இருக்கு, அதை புடிச்சு ஏறிட போறாங்கன்னு கிரீஸ் தடவி வச்சிருந்தாங்களாம். கிரீஸ் தடவினா வழுக்கிட்டு கீழே ஓடணும்னு. அதையும் மீறி இவர் மேல இருந்த ஆவல்ல ஆசையில 2-3 ரசிகர்கள் மேல ஏறும்பொழுது பாதுகாவலர்களால் தூக்கி வீசப்பட்டதும் அது பெரிய செய்தியானது, பிரச்சனையானது, நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற பொழுதே, முதலில் வருகின்ற பொழுதே தன்னை முதலமைச்சராக கற்பனை செய்து கொண்டு இந்த நாட்டில் இருக்கிற சட்டத்தை பற்றியோ திட்டங்களை பற்றியோ எதை பற்றியுமே தெரிந்து கொள்ளாமல் அப்படியே முதலமைச்சர் நாற்காலியில போய் நாளைக்கு உட்கார போறோம் அப்படின்ற அளவுல தன்னை கற்பனை செய்து கொள்வதை விட எல்லாரையும் மதிக்கணும். முதல்ல தன்னை சுற்றி இருக்கிற தொண்டர்களையும் தன்னுடைய ரசிகர்களையும் எல்லாத்தையும் மதிக்கட்டும். கூட இருக்கிற புஸ்ஸி ஆனந்த்ன்றவர் யாரு? ஏன் தமிழ்நாட்டுல யாருமே கிடையாதா? இவருடைய அமைப்புக்கு, இவ்வளவுடைய கட்சிக்கு ஒரு பெரிய பதவி. அவர் புதுச்சேரியை சேர்ந்தவர். அவரு ஏற்கனவே இருந்தவர். அப்புறம் என்ன ஆச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நன்றாக விஜய்க்கு ஒரு கருத்து நல்லா தெரிஞ்சுக்கணும் நண்பர்கள்லாம். நாம ஒன்றும் அரசியல் கட்சி ஆரம்பிங்க, ஆரம்பிச்சுட்டு நீங்க அரசியல் பேசுங்க. நாம வந்து ஆரோக்கியமான அரசியலுக்கு ஹெல்த்தி பாலிட்டிஷியன்ஸாக வரணும். ஹெல்த்தி எல்லாரும் அரசியல் பண்ணுவோம்.
ஆனா ஏன் சார் விஜய் அவர்களுடைய மாநாடோ இல்ல பூத் கமிட்டி மாநாடு அறிவிச்சாலும் சரி, அவர் எந்த ஒரு நிகழ்வு பண்ணாலும் அதுக்கு ஏன் திமுகவிலிருந்து நெருக்கடி வருதுன்னு குறிப்பிடுறாங்க? அதுவும் காவல்துறை வந்து உரிய பெர்மிஷன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளவு தூரம் வந்து நெருக்கடி தராங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க சார்.
இதுதான் தவறு. தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு எல்லா இடத்துக்கும் சொல்லணுன்றதுக்காக அந்த மாதிரி பேட்டி கொடுக்கறது. சட்டப்படி நடந்துகிட்டு இருக்கிற ஒரு அரசாங்கம், யாருடைய அரசாக இருந்தாலும் எந்த அமைப்பாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கிறது. நீங்க எப்படி மூவ் பண்றீங்களோ அதற்கேற்ப சட்டப்படி காவல்துறை அங்க வந்து பதில் சொல்லும். அதை போய் திமுக தான் சொல்லுது என்ன உடனே அதை அரசியல் பார்க்க கூடாது. நாம் செய்வதில் என்ன ஒண்ணு முடியலையா கோர்ட்டுக்கு போ, நான் அரசாங்கம் ஏன் இப்படி பண்ணுதுன்னு கேளு. அதை விட்டுட்டு தன்னை பார்த்து மிரடுற மாதிரியும் தவெக அதெல்லாம் வந்து கற்பனையிலே இருந்து கொண்டு பேசுகிற பேச்சை தவிர உண்மை கிடையாது.
சார், ஆனா வந்து இந்த இடத்துல வந்து திமுகவுக்கு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி, அதாவது விஜய் அவர்களோ இல்ல விஜய் அவர்களுடைய பொதுச் செயலாளர் புசியானந்த் அவர்களோ கட்சியை சார்ந்த யாரு போனாலும் அங்க மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா வராங்க. திமுகவுக்கு வந்து ஆள் சேர்க்க வேண்டியதுதான் இருக்கே தவிர ஆட்கள் தானா வர்றது இல்லை அப்படின்னு சொல்றாங்களே.
இதை விட ஒரு தவறான அறிவியலித்தனமான கருத்து எதுவும் இருக்க முடியாது. திமுக என்பது நான் ஏற்கனவே சொன்னோமா, இது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. உயிரோடும் உணர்வோடும் கலந்த தந்தை பெரியாரின் கொள்கை ஏற்ற சமூக நீதி இயக்கம். அறிஞர் அண்ணா போன்ற தலைவர்களால் வழிகாட்டப்பட்டது. திமுகவை பார்த்துதான் அரசியலை கத்துக்கிட்டான் பல பேரு. அதை போய் திராவிட முன்னேற்ற கழகம் போனா ஆள் வரல போல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்றைக்கு கூட எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் போனார்னா, அவர் எங்க அறிவிக்காமலே ஒரு இடத்துக்கு போனா கூட பல்லாயிரக்கணக்கில் கூடுவதை நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏதோ வந்து கேட்கணுமேன்றதுக்காக விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் பேசுறதுன்றது தவறானது.
சரி சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் வந்து செய்ய போறாரு, திருச்சியில இருந்து ஆரம்பிக்கிறாரு. அவருடைய சுற்றுப்பயணம் வந்து எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ ராகுல் காந்தி அவர்கள்லாம் வந்து யாத்ரா போனதுக்கு அப்புறம் தான் வந்து பெரிய அளவுல மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக மாறினாரு. அத மாதிரி விஜய் அவர்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்களே.
இப்ப சஸ்பெக்டடு அதெல்லாம் வந்து வருவார் போவார் இருக்கும் இல்லாம இருக்கும், இதெல்லாம் வந்து இப்ப ஆரம்ப கட்டத்துல எல்லாமே ஒரு நடிகர் என்ற முறையில வேடிக்கை பார்க்க வர்றதும், அவருடைய ஸ்டைலை பார்க்க வைக்கிறதும், அவருடைய பேச்சு, அவருடைய இதெல்லாம் வசனங்களை கேட்க வர்ற மாதிரி எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் பண்றது இயற்கையான ஒன்று. அந்த நிலையை நாம் எப்பொழுதும் நமக்கு ஏற்றதுன்னு நினைச்சுக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ நடிகர்கள் வந்துட்டாங்க, இதே போல பெரிய பெரிய அளவுலாம் வந்தாங்க, வந்துட்டு எல்லாருமே அவங்கவுங்க அமைதியாயிட்டாங்க. இப்ப அதையும் நீங்க பார்க்கணும். அதுக்காக நான் இதை சொல்ல வந்தேன். அவர்கள் பேசுவார்கள். இப்ப அந்த கட்சியில இருக்கிறாங்க, இல்ல அந்த கட்சியில பொறுப்புல இருக்காங்க, விஜயை வந்து ரொம்ப விரும்பி ரசித்து கொண்டிருக்கிற தோழர்கள் தம்பிகள்லாம் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு செயல்பாட்டிலே பெரிய அளவிற்கு அவர்களுக்கே இந்த மாதிரி இந்த பிறந்த நாள் இதுல பார்க்காம போறது, இன்னொரு இடத்துல அவங்களை தூக்கி கீழே வீசுற மாதிரி வச்சுக்கிறது, தன்னை அதுக்குள்ள பெரிய ஒரு இதா நினைச்சிட்டு போறதெல்லாம் அங்கேயே வந்து அதிருப்தியை உருவாக்குதுன்றதுதான் எல்லாருடைய பார்வையும். அதைத்தான் நான் இங்க குறிப்பிட்டேன். அவரு கற்பனைப்படி அவர்கள் வந்துருவாங்க போயிடுவாங்கன்னா அவங்க கற்பனையை வந்து நாளைக்கு பார்ப்போம்.
அதே மாதிரி இப்ப அதிமுகவிலையும் நிறைய குழப்பங்கள் வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. பொதுவெளியிலே வெளிப்படையாக செங்கோட்டையன் அவர்கள் வந்து 10 நாட்கள் எல்லாம் கொடுத்திருந்தாரு, ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லியிருந்தாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறாரு. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்? செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக கட்சியில பயணிக்கக்கூடிய நபரா இருக்கிறாரு. எடப்பாடி அவர்களுடைய இந்த முடிவு ஏதாவது பாதிப்பை வந்து ஏற்படுத்துமா கட்சிக்கு?
அதாவதுமா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், எல்லாவற்றையும் இயக்கி கொண்டிருப்பது இவர்கள் பின்னணியிலே எல்லாவற்றிற்கும் குருவா கீ கொடுக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா காவிகளின் கூட்டம், mister Amitshah and others, Bharatiya Janata என்ற பாசிசம். தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், அரசியல் மையமாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த மையத்திடம் தொட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு இரண்டாவதாக இருப்பது ஏடிஎம்கே கட்சி. நீண்ட காலமா எதிர்கட்சியாக இருந்துகிட்டு வருது. பிஜேபியினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அமித்ஷாவுடைய பார்வையில இங்க நாம அடுத்து 2026 முதலமைச்சராக இருக்கிற தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் மீண்டு வருவார்கள். அவங்களுடைய கணிப்புல, அவங்க அரசு பூர்வமான கணிப்பும் சரி, கட்சி ரீதியான கணிப்புலையும் வந்துடுச்சு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திமுக ஆட்சிக்கு வந்தாலும் இவங்களை எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும். சேர்த்து நாம ஒரு கூட்டணி போட்டு பிஜேபி ஒரு 20-25 எம்எல்ஏக்களை தமிழ்நாட்டு அசம்பிளி உள்ள அனுப்பிடணும். இவ்வளவுதான் அவங்களுடைய பிளான், மாஸ்டர் பிளான். அவங்க இரண்டாவது கட்சியாக வரணும். அதிமுக என்பதெல்லாம் அழிஞ்சு போகணும், ஒண்ணு இல்லாம ஆகணும் என்கின்ற பிளான் பண்ணி இன்னைக்கு இந்த வேலைகளை பார்க்கறது அவங்கதான். இப்ப நீங்க எல்லாவற்றையுமே ஏன் மக்கள்கிட்ட இருந்து மறைக்கிறது போறது? இதுல இருக்கிற நியாயங்கள் என்ன? ஓபிஎஸ் என்ன பண்ணாரு, அவரு என்ன ஒண்ணு யாருமே பார்க்கல, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் ஓகே அப்படின்றது, தினகரன் செங்கோட்டையன் செய்யறது சரிதான்றது, சசிகலாவும் பரவாயில்லைன்றது, இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு அமைப்பு செய்யும் போது செங்கோட்டையன் திடீர்னு டெல்லிக்கு ஏன் போன வாரம் போனாருன்னு முதல்ல கேட்டார். நான் டெல்லிக்கு வந்து அமித்ஷா கூட்டார, எதுக்குங்க உங்க கட்சிக்கும் அதுக்கும் என்ன இருக்கு, ஏன் அமித்ஷா கூட்டு போறீங்கன்னு உடனே செங்கோட்டையன் என்ன சொன்னாரு, எங்க கட்சியில பல தலைவர்களுக்கு டெல்லியில இருந்து போன் வந்து கூப்பிடுறாங்க, அதே மாதிரி எனக்கும் போன் வந்தது போனேன், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஒரு பதிலை சொன்னார். இந்த பதில் உள்ள இருக்கிற உண்மையான உட்கருத்து அர்த்தங்களை புரிஞ்சுக்கணும் நம்ம சிந்திச்சோம்னா. அதற்கு அடுத்ததாக இப்ப இந்த நாள் நேரத்துல ஒண்ணு கேட்டாங்க, இந்த எடப்பாடி பழனிசாமி என்னன்னு கேட்டா, இவர்களுடைய விருப்பப்படி இந்த 4 பேரையும் ஒன்னா இங்க கொண்டாந்து சேர்த்துக்கிட்டோம்னா தன்னுடைய பதவிக்கு ஆபத்து, தன்னை முதலமைச்சராக்க மாட்டாங்க, தான் பொதுச் செயலாளர் இருக்க முடியாது அப்படின்ற அந்த கனவுல அந்த நிலையில எடப்பாடி இவர்களை ஒத்துக்கல. அதே நேரத்துல செங்கோட்டையன் நான் வந்து 10 நாள் டைம் கொடுத்துருக்கேன், அப்புறம் நானே செய்வேன் அப்படின்னு ஒரு வேகமான வார்த்தையை சொன்னா பின்னால அவ்வளவு பெரிய ஆட்கள் இருந்து டைட் பண்றாங்கன்னு அர்த்தம், கீ கொடுக்குறாங்க. இப்ப கூட திடீர்னு போனோடனே பிரஸ்ல கேட்டாங்க, இப்ப என்ன அங்க டெல்லிக்கு மறுபடியும் காலைல ஓடுறீங்கன்னு. உடனே இவர் என்ன சொல்றாரு, டெல்லிக்கு நான் டெல்லிக்கு போல ஹரித்துவார் போறேன். ஹரித்துவார்ல என்ன, ராமனை பார்க்க போறேன். ஹரித்துவாருக்கும் ராமனுக்கு என்னன்னு நமக்கு தெரியல, அயோத்திக்கு போறேன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஹரித்துவாருக்கு போறேன், ஹரித்துவாருக்கு போய் ராமனை பார்க்க போறேன்.
அவருடைய மன உளைச்சலுக்காக வந்து ராமரை சந்திக்க போயிருந்தாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் தானே முன்வைக்கப்பட்டது.
அடுத்தது சொன்னார், முன்வைக்கப்பட்டது. அவர் தான் சொன்னாரு, எனக்கு மன உளைச்சலை தீர்த்துக் கொள்வதற்காக நான் ராமனை பார்க்க போகிறேன். எந்த ராமனா? கம்பனுடைய ராமன்னாரு. அது கூட தெரியல பாருங்க. ஏற்கனவே கம்பராமாயணத்தை எழுந்து சேக்கிழார்னாரு. யாரு? மிஸ்டர் எடப்பாடி. அவ்வளவு புத்திசாலிகள், அவ்வளவு அறிவாளிகள். கம்பராமாயணத்தை எழுந்து சேக்கிழார்னு சொன்ன நபர் தான் இப்ப எடப்பாடி. இவரு பாருங்க, அங்க தென்னகத்துல திராவிட திருநாட்டுல வந்து கம்பன் கம்பராமாயணம்னுவாங்க அந்த கேரக்டர். கம்பன் எழுதின கதாபாத்திரம் வந்து ராமன் வந்து இங்க. அங்க எழுதின அந்த கேரக்டர் கதாபாத்திரம் ராமன் வந்து யாருன்னு கேட்டா வால்மீகி எழுதுனது. அது தெரியல இவருக்கு. நான் கம்பனை பார்க்க ஹரித்துவாருக்கு போறேன், இது ராமனை பார்க்க ஹரித்துவாருக்கு போறேன்னாரு. அப்புறம் பார்த்தா போன உடனேயே பிரஸ் வந்து பின்னாலேயே எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு விடிய காலையில ஒரு போன். யாரு வீட்டுல இருக்காரு? சி.வி. சண்முகம், முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகத்துடைய வீட்டு டெல்லியில ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுக்கு போயிருக்காரு இவரு. அந்த சி.வி. சண்முகம் வீட்டுக்கு போன் வருது. பார்த்தா கார் வருது, போன் வருது. எங்க போகுது? அமித்ஷா கிட்ட போகுது கார். ஓடுறார் செங்கோட்டையன். ஏன் போய் பேசணும்? சொல்லிட்டு போக வேண்டியதானே. ராமனை பாக்குறேன், பீமனை பாக்குறேன், காமனை பாக்குறேன்னு சொல்லிட்டு நீ அங்க போயிட்டு அமித்ஷாவை போய் உட்காந்துங்கன்னு பேசிட்டு, அமித்ஷா கூட பிஜேபி தலைவர்கள் 3-4 பேர் வந்தாங்களாம். அவங்களாம் RSS காரங்கெல்லாம் பேசிட்டு Sengottaiyan வர்றாரு. ஆக இதன் பின்னணியில் இருப்பது ஒட்டு மொத்தமாக பிஜேபி. பிஜேபியை அமித்ஷா என்கின்ற இந்த கூட்டம் உள்ளே நுழைந்தாலே அந்த இடமே சர்வ நாசமாகும் என்பதற்கு இதுவும் ஒரு அடையாளமாக எதிர்காலத்தில் பார்க்கப்படும்.
ஓகே சார், Sengottaiyan அவர்கள் வந்து இப்போ போயிருக்கிறாரு. இப்போ Sengottaiyan அவர்களை நீக்கினதுனால அதிமுகவுக்கு Sengottaiyan அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாக்குகள் அவருடைய ஆதரவாளர்கள் மனதில் ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கிறார் எடப்பாடின்னு சொல்றாங்களே சார், அது எந்த அளவுக்கு எப்படி பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது அவங்க அவங்களுக்கு தெரியுமா, ஒருத்தர் அப்படியே நான் தான் தலைவர், நீ தான் தலைவர், எனக்கு இவ்வளவு ஓட்டு, இத்தனாயிரம் ஓட்டு, அத்தனாயிரம் ஓட்டு, இதெல்லாம் வந்து கிடையாது. பப்ளிக்ல நாளைக்கு எலெக்ஷன் வந்ததுன்னா அன்றைக்கு இருக்கிற பிரச்சனையின் அடிப்படையில் ஒண்ணு, எடப்பாடிக்கும் sengottaiyanுக்கும் இன்னும் மற்றவர்களுக்கும், இப்ப இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? தினகரனுக்கெல்லாம் தெரியாதா? இல்ல சசிகலாவுக்கு தெரியாதா? ஓபிஎஸ்க்கு தெரியாதா? இவங்கெல்லாம் யாரு, எவ்வளவு ஓட்டு, என்கிட்ட இவ்வளவு 10 லட்சம் ஓட்டு, நான் 40 லட்சம் ஓட்டுன்னு கதை சொல்லி நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டா இவ்வளவு ஓட்டு. ஒன்னா சேர்ந்து இருக்கும்போதுதான் தோத்தீங்க, பிரிஞ்சுக்கிட்ட பிறகு இப்போ ஆடிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஒன்னா இருந்தாலும் ஒரே கதை தான். எதுக்காக சொல்றோம்னா, தேர்தலுக்கும் இதுக்கும் ஒண்ணு இல்லை. அது எடப்பாடிக்கு தெரியும். எடப்பாடிக்கு செங்கோட்டையனால எனக்கு இத்தனாயிரம் ஓட்டு வரல, வராம போகட்டும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் என்ன உங்களுக்கு நீங்க நினைக்கிறீங்க? நாங்க தேர்தலில் நிக்கிறோம், வசூல் பண்றோம், கலெக்ஷன் வாங்கிக்குவோம். எதிர்கட்சியாக இருந்தாலும் நாங்க தான் தலைவர்களாக இருப்போம். அதிமுகவை ஆட்டி வைக்கணும். அதுல பல ஆயிரம் கோடி இருக்கு. அந்த கோடியை அனுபவிக்கணும். இதுதான் நோக்கமே தவிர மக்களை பற்றியோ அரசியலை பற்றியோ ஒரு நல்ல கொள்கை அடிப்படையில் சமூகத்திற்காக இருக்கக்கூடிய இயக்கமாக அது இல்லை என்பதை நாம புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட எடுத்துரைத்ததற்கு மிக்க நன்றி.
வணக்கம், நன்றிம்மா.